தமிழ்நாடு தமிழ்நாடாக எதிர்பார்த்துருந்த பரபரப்பான இந்த பொள்ளாச்சி பாலியல் வழக்கில் இன்று தீர்ப்பு வழங்கப்பட்டிருக்கு தீர்ப்பில் வந்து முடிவாக்க நீதிமன்றம் என்ன சொல்லியிருக்காங்கன்னா ஒன்பது எதிரிகளும் குற்றவாளிகள் என்று அரசு தரப்பில் சந்தேகத்து இடம் என்று நிரூபிக்கப்பட்டதால் அவங்களுக்கு அவங்கள குற்றவாளிகள் என்று தீர்ப்பு வழங்கப்பட்டுள்ளது அவங்களிடம் தண்டனை சம்பந்தமான விவர விவரங்கள் கேட்டிருக்காங்க அவங்க வந்து வயது காரணமாகவும் மற்ற அவங்க வந்து திருமணமாகாதவர்கள் வயதான ப பெற்றோர்கள் இருக்கிறார்கள் உடல்நிலை காரணங்களாகவும் சொல்லி லீனியன்சி கேட்டிருக்காங்க அரசு தரப்பில் கடுமையான வாதங்கள் வைக்கப்பட்டுள்ளது இது வந்து ஒரு அரிதான வழக்கு அதெல்லாம் பெண்களுக்கு எதிரான வழக்கில் வந்து நீதிமன்றம் ஒரு கண்டிப்பான ஒரு தீர்ப்பு வழங்கணும் கடுமையான தண்டனைகள் வழங்கணும் இந்த வழக்கை பொறுத்த வரைக்கும் முந்நூற்றி எழுபத்தாறு டி கேங்ரேப் வந்து நிரூபிக்கப்பட்டிருக்கு அதெல்லாம் முந்நூற்றி எழுபத்தாறு டூ என் மீண்டும் மீண்டும் பாலியல் குற்றச்சாட்டு குற்றத்துக்கு உ உட்படுத்துவது இந்த இரண்டு முக்கியமான ஒரு மேஜர் அஃபென்ஸில் வந்து கன்விக்ஷன் பண்ணியிருக்கிறாங்க அதனால் அதோட உதவி உயர்ந்தபட்ச தண்டனை வந்து பார்த்திங்கன்னா சாகும் வரை ஆயுள் தண்டனை அது அரசு தரப்பில் வந்து தெளிவாக ரொம்ப அழுத்தமாக அந்த உய உச்சபட்ச தண்டனை வழங்க வேண்டும் என்று நாங்கள் வச்சு கோரிக்கை வச்சுருக்கிறோம் நீதிமன்றம் அதை கரிசீல் பண்ணி பண்ணுவாங்க குறைந்தபட்ச தண்டனையை அதில் வந்து இருபது ஆண்டுகள் நாங்கள் உயர்பட்ச தண்டனையை வந்து வழங்க சொல்லி கேட்டிருக்கிறோம் பனிரெண்டு மணிக்கு தண்டனை விவரங்கள் வழங்கப்படும் மேலும் எங்களோட வாதத்தில் பாதிக்கப்பட்ட பெண்களுக்கு வந்து நஷ்டீடு வழங்க வேண்டும் இந்த பாலியல் குற்றச்சாட்டு வழக்கில் வந்து அது ஒரு முக்கியமான ஒரு அம்சம் என்பதால் அதையும் வந்து உச்சநீதிமன்ற உத்தரவின் அடிப்படையில் வந்து அதையும் நாங்கள் வந்து முன் வச்சிருக்கோம் உச்சநீதிமன்ற உத்தரவின் அடி மேற்கோள் காட்டி உத்தரவு வச்சுருக்கிறோம் நாங்கள் நீதிமன்றம் பரிசீலனை பண்ணி பனிரெண்டு மணிக்கு உத்தரவு வழங்கப்பட்ட தண்டனை விவரங்கள் வழங்கப்பட்டதாக சொல்லியிருக்கிறாங்க தண்டனை வழங்கினதுக்கப்புறம் நான் வந்து உங்களை சந்திக்கிறேன் டிஃபென்ஸ் பொறுத்த வரைக்கும் அவங்க எல்லாருமே இளம் வயதினர் திருமணம் ஆகாதவர்கள் வயதான பெற்றோர்கள் இருக்காங்க அதனால் வந்து அவங்க குடும்பத்துக்கு அவங்க ஒரே மகன் ஒரே மகள் அப்படின்ற அப்படின்ற ஒரு கேட்டகரியில் வச்சு அவங்க லீனியன்சி கேட்குறாங்க அதை தவிர வேறு சிறப்பான குற்ற இது அம்சங்கள் எதுவும் அவங்க வைக்கல இது வந்து இயல்பாக எல்லா குற்றவாளிகளும் வைக்கிறது தான் அதனால் இது வந்து அரசு தரப்போட கோரிக்கை ஏற்கப்படும் என்று நாங்கள் நம்புகிறோம்

சிபிஐ வந்து அந்த மின்னணு சாதனங்கள் அந்த கிட்ட இருந்து கைப்பற்றப்பட்ட எதிரிகள் கைப்பற்றப்பட்ட அந்த மின்னணு சாதனங்கள் உள்ள வீடியோக்கள் அடிப்படையில் அவங்க வந்து புலன் விசாரணை மேற்கொண்டு அதன் அடிப்படையில் பாதிக்கப்பட்ட பெண்களை கண்டறிந்து அதன் அடிப்படையில் தொடர்ந்து விசாரணை அவங்கள வந்து கன்வின்ஸ் பண்ணி அவங்களுக்கு சைக்கலாஜிக்கல் கவுன்சிலிங் கொடுத்து அவங்கள வந்து ஒரு நம்பிக்கை ஊட்டி பல விதமான ஒரு இதை கொடுத்து அவங்கள வந்து பாதிக்கப்பட்ட பெண்கள் இந்த வழக்கில் வந்து சாட்சி சொல்ல வச்சிருக்காங்க இந்த வழக்கை பொறுத்த வரைக்கும் மொத்தம் நாற்பத்தெட்டு சாட்சிகள் விசாரிக்கப்பட்டிருக்கு அரசு தரப்பில் இதில் ஒரு அம்சம் என்னென்னா ஒரு சாட்சி கூட பிறழ் சாட்சி ஆகலை எல்லா பாதிக்கப்பட்ட பெண்களும் பயமின்றி சுதந்திரமாக வந்து சாட்சி சொல்லியிருக்கிறாங்க